Welcome to
Back to
Tamil Mathi vlog.
Dynamite Becky.
My name is
My name is Jessica.
Kaushika. One two three சொல்லலாமா?
Ah,
One
one, two,
two three
one,
three
three,
four. நூறு நூறு ஐஸ். அப்போ ஒன் சொல்லுங்க. One two three four five six seven eight nine ten.
one, two, three, four, five, six, seven, eight, nine, ten.
A B C D E F.
A, B, C, D, E, F,
மறுபடியும் சொல்லலாமா? போதும் இது வரைக்கும்.
R,
A B C D.
A, B, C, one, two, three, eight, nine, ten.
Super. நல்லா சொல்லுங்க. கிளாப் பண்ணுங்க. Clap clap clap. Ah, one two three சொல்லுங்க.
One, two, one, two.
ஆ ஆ ஆ. அப்புறம் A for apple, B for ball, C for C for என்ன?
Apple, pizza, ball,
Cat.
Cat,
D for dog. ஆட்டுக்குட்டி எப்படி கத்தும்?
மே, மே,
மே கத்துமா?
ஆ, மே, மே, பிக்கட்டும்.
எப்படி கத்துமா?
ஆ,
நாய்க்குட்டி எப்படி கத்தும்?
மே, பிக்கட்டும்.
கத்துமா?
ஆ, ஆமா, ஆமா, பிக்கட்டும்.
நாய்க்குட்டி எப்படி கத்தும்? சரி, மாடு எப்படி கத்தும்?
ஆமா, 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 ஆமா. பிடி சாப்பிடும்.
புல்லு சாப்பிடுமா?
சுத்த பைசு.
மாடு எப்படி கத்தும்?
மூ, ஆ, ஆ, பிடி சாப்பிடும்.
சரி, மாடு என்ன சாப்பிடும்?
ஆ, மீன்.
சரி, மாடு என்ன சாப்பிடும்?
நீ சொல்லு.
புல்லு சாப்பிடும்.
பில்லு சாப்பிடலாம்.
ஆ, கோழி எப்படி கத்தும்?
பிக்கட்டும்.
கோழி எப்படி கத்தும்?
பிக்கட்டும்.
அப்படி கத்துமா?
ஆ,
நீங்க எப்படி கத்துவீங்க?
பிக்கட்டும்.
அப்படி கத்துவியா?
பை பட்டு மாட்டேன்.
எப்படி கத்துவீங்க?
இப்ப கத்த.
அப்படின்னா சிரிக்கிறது. நீங்க எப்படி கத்துவீங்க? உனக்கு எப்படி கோபம் வரும்? சரி பாப்பா எங்க பாருங்க, உனக்கு எப்படி கோபம் வரும்? ஏய் உண்மையா பண்ணி காட்டணும். உனக்கு எப்படி கோபம் வரும் சொல்லு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. உங்களுக்கு கோபம் எப்படி வரும்னு மட்டும் சொல்ல. உனக்கு கோபம் எப்படி வரும்? இங்க பாரு, சொல்லு. உனக்கு கோபம் எப்படி வரும்? கோவப்பட்டு காமி,
கு கு கு
சிரிச்சு காமி,
ஜி
சிரிச்சு காமி,
சி.
அழுது காமி.
இப்ப கட்டலாட்ட.
அழுவுறது எப்படி?
பாப்.
சிரிக்கிற சிரிக்கிறது எப்படி?
சி சி
சரி, கொஞ்சறது எப்படி?
ஆ
எப்படி கொஞ்சணும்?
பொட்ட.
எப்படி கொஞ்சணும்? அம்மாவை எப்படி கொஞ்சம் காட்டுங்க. அம்மாவை கொஞ்சி காட்டுங்க. செல்ல குட்டி, தங்க குட்டின்னு கொஞ்சுவோம்ல, அது மாதிரி எப்படி கொஞ்சணும்?
ஆ சின்ன குட்டி எங்க போய் சிரிக்குட்டி அப்ப சொன்னேன்.
அப்படி சொல்லுமா? சரி தங்கமயிலு. சரி, அவங்களுக்கு பாய் சொல்லிடுங்க.
Bye.
Love you.
I love you.